வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தினமலர் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேமுதிகவுடன் பேச்சை துண்டித்த பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேமுதிக பாமக ரெண்டு கட்சிக்கிட்ட பாஜகவும் பேசிக்கிறதுக்கு, அதிமுகவும் கூட்டணி குறித்து பேசிக்கிறதுக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் தேமுதிகவும் சரி பாமகவும் சரி ஒரு கிளியரான ஒரு முடிவு எடுக்கலை. ரெண்டு பக்கட்டும் மாறி மாறி அவங்களும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிருக்காங்க. என்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, தேமுதிகவையும் பாமகவையும் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி அவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதே பேசாமல் விட்டுறலாம். ரெண்டு பேரும் தனித்து நிற்கட்டும். தேமுதிக தனித்து நின்று எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கன்னு பார்க்கலாம், பாமக தனித்து நின்று எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறத ஒரு முடிவை பாஜகவும் அதிமுகவும் எடுத்தாங்கன்னா அது இப்போ இருக்கக்கூடிய சூழலில் நல்ல முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா எவ்வளோ பேச்சுவார்த்தை அதிமுக நடத்துவாங்க, எவ்வளோ பேச்சுவார்த்தையை பாஜக நடத்துவாங்க. இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சியும் மசிகிற மாதிரி தெரியல. தேமுதிக பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா 14 பாராளுமன்ற தொகுதி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மாறி மாறி சொல்லிக்கிருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 4 பாராளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாக இருக்காங்களாம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் 3 பாராளுமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. ஆனால் முன்னாடி அதிமுக சொன்னேன் பார்த்தீங்களா, அதிமுக ராஜ்யசபா சீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம், 2025க்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா சீட்டை தரோம், ஆனால் 3 பாராளுமன்ற தொகுதி தான் அப்படிங்கிறதுல பாஜகவுடைய டிமாண்டையும் அவங்க வந்து ஏற்றுக்கலை, தேமுதிக வந்து ஏற்றுக்கலை. தேமுதிக வந்து இல்லை எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு வேணும், 4 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு மேலே வேணும் அப்படின்னு ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி தேமுதிக வந்து பாஜக கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய வீட்டுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், மத்திய அமைச்சர்கள் இல்லை பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் எங்க வீட்டுக்கு வந்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை பாஜக கிட்ட முன்வைக்கிறாங்களா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பேசாம தேமுதிக உடனான கூட்டணியை துண்டிச்சுக்கலாம், அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு தினமலர் செய்தியை வந்து போட்டிருக்காங்க. தேமுதிகக்கு எவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு? நீங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா 60 சட்டமன்ற தொகுதிகளில் தேமுதிக வந்து போட்டிடுறாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதியிலேயே வாக்காளர்கள் 2 லட்சத்துக்கு மேல இருப்பாங்க. இவங்க 60 சட்டமன்ற தொகுதியில போட்டிட்டு எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்கன்னா 2,00,157 வாக்குகள் வாங்குறாங்க. எவ்வளவு? 60 தொகுதியில போட்டிட்டு 2,00,157 வாக்குகள் மட்டும்தான் தேமுதிகவுக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கு பலவீனமா ஆயிட்டாங்க தேமுதிக. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஒரு அனுதாப அலை வந்து வந்திருக்கு தேமுதிக மீது. அதுக்காக 5க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதி, ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும், எங்க வீட்டுக்கு வந்து தான் பேச்சுவார்த்தை நடத்தணும், இது போன்ற டிமாண்ட்ஸை முன்வைக்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஓகே, இது தேமுதிக. நியாயமான கோரிக்கைகளை வந்து முன் வச்சிங்க அப்படின்னா கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தேமுதிக உடனான பேச்சை துண்டிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த செய்தி அதிமுகவுக்கு ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்ப எப்படியும் தேமுதிகவை நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அதிமுக கொஞ்சம் ஹாப்பியில இருக்காங்க.
மன்சூர் அலிகான் அவர்கள் கூடயே கூட்டணி பேச்சுவார்த்தையை அதிமுக நடத்துகிறாங்க. அப்போ தேமுதிக உள்ள வர்றது அவங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்காதா? ஓகே, ஒரு பக்கம் ஹாப்பியில் வந்து இருக்காங்க. 4+1 தரோம், 4 பாராளுமன்ற தொகுதி, ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க மேக்சிமம் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீலு கிட்டத்தட்ட ஃபைனல் ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் தேமுதிக பேச்சுவார்த்தையை நடத்துகிறாங்க. பாமக என்ன முடிவில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியலங்க. ஒரு ஆலோசனை கூட்டத்தை, அவசர ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு வந்து பண்ணாங்க. திடீர்னு அந்த ஆலோசனை கூட்டத்தையே கேன்சல் வந்து பண்ணிட்டாங்க. ராமதாஸ் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்காராம், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகளை பார்க்க முடியுது. எவ்வளோ காலம் தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எலெக்ஷன் டேட்டே அறிவிச்சிட்டாங்க, ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷனு. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது மார்ச் 20ஆம் தேதி வந்து தொடங்குது. அப்போ நாமினேஷனை ஃபைல் பண்ணுறதுக்கான டேட்டே வந்துருச்சு. இன்னும் பாமக வந்து ஒரு முடிவு எடுக்கலை அப்படின்னா பாமக மீதான நம்பகத்தன்மையை அந்த கட்சி இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. என்னங்க, ஒரு கூட்டணி குறித்த நிலைப்பாடை முடிவெடுக்கிறதுக்கே இவ்வளவு காலம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டா, இவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தா அவங்க எப்படி வந்து ஸ்டெடியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால சட்டுப்புட்டுன்னு கூட்டணி குறித்த நிலைப்பாடை வந்து பாமக அறிவிச்சாங்க அப்படின்னா அது வந்து பாமகவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். 20ஆம் தேதி சேலத்தில் வந்து பிரைம் மினிஸ்டருடைய ஒரு மீட்டிங் நடக்க போகுதுன்னு கேள்விப்பட்டேன். 19ஆம் தேதியோ 20ஆம் தேதியோ. அதுக்குள்ள பாஜக உடனான அந்த பேச்சுவார்த்தையை அவங்க முடிச்சு கூட்டணியை வந்து அறிவிச்சாங்க அப்படின்னா பாஜக வந்து ஓகே, இல்லை 20ஆம் தேதிக்கு மேலே வந்து அவங்க முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பாஜக பாமக கிட்டையும் அந்த பேச்சுவார்த்தையை வந்து துண்டிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகளை நம்ம கேள்விப்பட முடியுது. இப்பவே பாஜகவுடைய கூட்டணி பவர்ஃபுல்லாக தான் இருக்கு. பாஜகவே தனித்தே அவங்களுக்கு வந்து இப்போ நல்ல ஒரு ஓட் பேங்க் இருக்கு. 10% மேலே 15 கிட்ட பாஜகவுக்கு இப்போ ஓட் ஷேர் வந்து இருக்கு. கூட அமமுக இருக்காங்க, ஓபிஎஸ் உடைய அணி இருக்காங்க. இது மாதிரி இப்போ வேலூர் அப்படின்னா புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவர்கள் இங்கே செல்வாக்கான நபர். பாரிவேந்தர் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரம்பலூர்ல அவர் கொஞ்சம் செல்வாக்கான நபர். இது மாதிரி அந்தந்த தொகுதியில செல்வாக்கான நபர்கள் வந்து இருக்கிறதுனால பாஜகவுடைய கூட்டணி பவர்ஃபுல்லாக தான் இருக்கு. ஸோ பாமக ரொம்ப காலம் தாழ்த்துனாங்கன்னா அந்த கூட்டணியை அவங்க கிட்டையும் பேச்சுவார்த்தையை பேச வேண்டாம், நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்திகளை கேள்விப்பட முடியுது. இன்னும் ஒரு 2 நாட்களுக்குள்ள நம்மளுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்து நாம் தமிழர் கட்சியுடைய நிலைமை தான் ரொம்ப பரிதாபம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்னத்துக்கு போராடிக்கு இருக்காங்க. அப்ளை பண்ண வேண்டிய நேரத்தில் அப்ளை பண்ணாமல் ஒரு 6 மாதம், ஒரு 3 மாதத்துக்கு மேலே 6 மாதம் கழித்து லேட்டாக வந்து அப்ளை வந்து பண்ணுறாங்க, கான்டாக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை வேற ஒருத்தங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. இந்த ஒரு சுறா படத்தில் ஒரு காமெடி வரும் தெரியுமா, காலையில் 6 மணிக்குடா படகு போட்டி, நீ சாயந்தரம் 6 மணிக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி வந்து ஆயிடுச்சு. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் அவசர வழக்காக இதை வந்து விசாரிக்கணும், அந்த கட்சிக்கு வந்து இந்த கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்குனதை எதிர்த்து ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கேஸ் விசாரணை 20ஆம் தேதிக்கு மேலே வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு மார்ச் 20ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இது குறித்து விரைவாக ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. உச்சநீதிமன்றமும் நாங்கள் அவசர வழக்காக இதை விசாரிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இந்த வழக்கு விசாரணை வரப்போகுது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது ஒன்றா. ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் நாச்சியாள் சுகந்தி அவர்கள் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அறிவிச்சாரு. இப்போ என்ன ட்விஸ்ட்னா, நாச்சியாள் சுகந்தி அவர்கள் இன்னைக்கு அதிமுகல ஜாயின் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய சோகமான செய்திகளால் சீமான் அவர்கள் உச்சகட்ட சோகத்தில் இருக்காரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். தேமுதிக குறித்து ஒரு அப்டேட்டை சொல்லாம விட்டுட்டேன். என்ன அப்டேட்டு அப்படின்னா, விருப்ப மனு தேமுதிக சார்பாக யாரெல்லாம் போட்டியிட விருப்பப்படுறீங்களோ விருப்ப மனு வந்து வாங்கிக்கலாம். பொது தொகுதி அப்படின்னா 15,000, தனி தொகுதி அப்படின்னா 10,000 அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.